அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க சார்.
ஜெர்சி இன மாடுகள் பார்த்தீங்கன்னா பால் கறவையில் முதலிடத்துல அதுதான் இருக்குங்களா, இல்லை ஹெச்எப் இருக்குங்களா?
ஹெச்எப் தான் இருக்குங்க.
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஹெச்எப் வந்து வாங்கலை இல்லை, எதனால் அது வாங்கலைங்க?
ஆ ஆமாங்க.
இதனுடைய வளர்ச்சியே எவ்வளோ தான் இருக்குங்களா?
ஆ
இது எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணா? ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இருக்குங்களா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? எதுக்காக இந்த ஒரு ஐடியா வந்து வந்துச்சுங்க? சுயதொழில் உங்களுக்கு லாபகரமாக இருக்கு.
ஆ
அங்கே இருக்கக்கூடிய அந்த மாடுகள் என்னென்னங்க? அங்கே எத்தனை மாடுகள், தீவனங்கள் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க?
ஆ
மாடுகளுக்கு பால் கறக்கிறது நீங்கள் கையிலேயே கறந்துறீங்களா? எங்கே சொசைட்டி இருக்குங்க? எது வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்குது? நேர்கோடுனா அந்த நேர்கோட்லேயே இருக்கும் இல்லைங்களா?
நேர்கோடு.
எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறது தான்.
ஆ ஆமாங்க.
உங்களோட டிப்ஸ் என்னங்க? நல்லா பால் கறக்கணும் அப்படிங்கும்போது எந்த தீவனம் வந்து உடனே வந்து நமக்கு பால் உற்பத்தி அதிகப்படுத்துங்க? இந்த சொசைட்டி வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்ச ஒரு தகவலை சொல்லுங்க. ஆவின் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் செக்டார், இந்த சைடு ஹட்சன், அரோமா, நியூட்ரா, ஆவின் தான் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாங்க. நியூட்ரான்.
சில பேர் எங்களுக்கு ப்ரைவேட் சொசைட்டி பெஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க. அதில் நீங்கள் என்ன பயன் பெற்றிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு வார்த்தையில் சொல்லுங்கள். ஆனால் சில இடங்களில் ஆவின்லேயே முப்பத்தி நாலு ரூபா அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் நாற்பது ரூபா சொல்கிறீங்களே. ஊக்கத்தொகை அப்படிங்கிறது என்னங்க? நீங்கள் போனஸ் அப்படிங்கிறது எனக்கு நிறைய நாள் இந்த ஒரு டவுட் இருக்குது. ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது லிட்டர் நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
வருடத்துக்கு ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது லிட்டர் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு போனஸ் எவ்வளோ வருங்க? நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுகாக்கு உட்பட்ட வட பொன்முடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த வட பொன்முடியில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கிராமத்தில் சிறு சிறு விவசாயிகள்லாம் மாடுகளை வச்சு பால் ஊற்றும் தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆவின் சொசைட்டிக்கு வந்து பால் ஊற்றக்கூடிய ஒரு சிறு மாட்டுப் பண்ணையை வந்து நம்ம இன்னைக்கு அணுகியிருக்கோம். இந்த சிறு மாட்டுப் பண்ணையை வந்து எப்படி ஆரம்பிச்சாரு, இந்த தொழில் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வந்த ஃபாலோவராக இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
ரொம்ப சிரிச்ச முகமாக இருக்கீங்க. மாலை வேளையில் உங்களை சந்தித்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
என்ன விவசாயங்க?
விவசாயம் மாடு வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ
தோட்டத்தில் வாழை பூச்செடி போட்டு போட்டிருக்கிறேன்.
ஆ ஓகே. மாடுகள் எத்தனை மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குங்க?
நம்மகிட்ட ஏழு இருக்குங்க.
ஏழு மாடுகள்.
ஆ என்ன ஜெர்சி, சேவலை, கருப்பு சட்டை இதாக அப்படி இருக்குங்க.
என்ன இன மாடுகள்? ஆ ஓ, இப்போ ஜெர்சி இன மாடுகள் பார்த்தீங்கன்னா பால் கறவையில் முதலிடத்துல அதுதான் இருக்குங்களா, இல்லை ஹெச்எப் இருக்குங்களா?
ஹெச்எப் தான் இருக்குங்க.
ஹெச்எப் தான் இருக்குது.
சரி.
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஹெச்எப் வந்து வாங்கலை இல்லைங்களா?
ஆ ஹெச்எப் இல்லைங்க. ஆமாங்க.
எதனால் அது வாங்கலைங்க?
அது ரேட்டு ஜாஸ்திங்க. நம்ம ஏரியாவுக்கு கொஞ்சம் ஒத்து வராதுங்க.
ஆ
வெயில் ஜாஸ்தி, அதனால் கொஞ்சம் ஒத்து வராதுங்க.
ஆ ஓ, அது போக இது வந்து என்ன இன மாடுகள்ங்க?
இதெல்லாம் செவலை.
ஆ, இதனுடைய வளர்ச்சியே இவ்வளோ தான் இருக்குங்களா?
ஆமாம், இது அவ்வளோதான் இருக்குங்க.
சில அந்த ஹெச்எப் ஜெர்சிங்கிறது நல்லா பெருசாக இருக்கும்.
ஆமாம் ஓ பெருசாக வரும்.
இது வந்து சின்னதாக சைஸில் இருக்குது.
இது சின்ன சைஸுங்க.
ஓகே.
இது இது ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் அப்படி தான் கறக்குங்க.
இது எவ்வளோ லிட்டர் கா பால் கறக்குதுங்கண்ணா? ஓ, அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர்.
ஆமாங்க ஆமாங்க.
ஏழு மாடுகள் சொன்னீங்க. கறவை மாடுகள் எத்தனை இருக்குங்க?
கறவை மாடு நாலு இருக்குங்க.
நாலில் நீங்கள் எவ்வளோ லிட்டர் பால் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்குது?
நாலு இருபத்தஞ்சி லிட்டர் ஊற்றுறேங்க.
காலையில் எவ்வளோங்க, மாலை எவ்வளோ?
காலையில் ஒரு பதினஞ்சு பதிமூணு பதினாலு, சாயந்தரம் ஒரு பன்னெண்டு அப்படி ஊற்றுறோங்க.
ஆ ஆ ஓகே. பின்னாடி நீங்கள் வந்து இன்னும் மாடுகள் அதிகமாக வாங்கி ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இருக்குங்களா?
ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இப்போதைக்கு இல்லைங்க.
ஆ.
பண்ணலாம் பண்ணலாங்க.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஐடிஐ படிச்சிருக்கிறேங்க.
ஐடி. எந்த வருடம் நீங்கள் முடிச்சீங்க?
நான் தொண்ணூத்தொம்போதில் முடித்தேங்க.
ஓகே, நைன்டீன் நைன்டி நைனில் நீங்கள் ஐடிஐ முடிச்சீங்க.
மு முடிச்சிருக்கிறேங்க.
ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆ நான் ஃபவுண்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க.
ஃபவுண்ட்ரியில் ஃபவுண்ட்ரியில் ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுக்காக இந்த ஒரு ஐடியா வந்து வந்துச்சுங்க, ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்தில்?
ஆமாங்க. நான் நிறைய ஃபவுண்ட்ரி சுற்றி பார்த்துட்டேங்க.
ஆ ஆ
அப்புறம் கடைசியில் ஒன்றும் சரியில்லை. சரின்ட்டு அதுக்குள்ளே அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு.
சரிங்கண்ணா. ஆ
சரி அதனால் நான் விவசாயத்தில் வந்து இறங்கிட்டேன்.
ஆ இப்போ உங்களுக்கு அது பண்ணுறதுக்கு இந்த சுயதொழில் உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்களா?
ஆ லாபம் தாங்க.
ஓகே. சொசைட்டிக்கு வந்து நீங்கள் ஆவின் சொசைட்டிக்கு ஒரு லிட்டருக்கு எவ்வளோ ரூபா நீங்கள் இப்போ வந்து வாங்கிட்டு இருக்கீங்க?
லிட்ரு வந்து எங்களுக்கு இப்போ நாற்பது ரூபாய்க்கு மேலே கிடைக்குதுங்க.
ஓ ஆ
இப்போ வந்து கூடுதல் ஆளுக்கு லிட்டருக்கு ஊக்கத்தொகைன்னு கொடுக்குறாங்க.
ஆ
அதனால் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வரை போகுதுங்க.
ஆ ஓ ஓ அங்கே இருக்கக்கூடிய அந்த மாடுகள் என்னென்னங்க? அங்கே எத்தனை மாடுகள் அங்கே கட்டிரு?
அங்கே கருப்பு சட்டை இருக்குங்க, கருப்பு இருக்குது, செவலை இருக்குது.
ஆ ஆ ஆ அந்த மாடுகளை வந்து மேய்ச்சலுக்கு விடுறீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை மேய்ச்சலுக்கு விடுவோங்க.
ஆ
மேய்ச்சலுக்கு வந்து நல்லா மழை இருந்து மேவு இருந்தோன்னா விடுவோம்.
ஆ ஓ ஓ கட்டு தீனிங்கிறது நீங்கள் கட்டி வச்சுருவீங்க.
இல்லைன்னா காட்டு தீனி தான். அது நாங்கள் கொண்டு வந்து போட்டோம்.
ஓ, தீவனங்கள் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க?
தீவனங்கள் மக்காச்சோளம், சோளப்பருத்தி, சோளத்தட்டு, மசால் பயிர் இவ்வளோ தான் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ ஆ ஆ ஓ, உங்களுடைய வயதுங்க?
நம்ம வயது நாற்பத்தஞ்சுங்க.
நாற்பத்தஞ்சு. அதாவது அந்த விவசாயத்திலேயே இருக்கிறனால உங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷமாகவே இருக்கீங்க. எப்பவுமே உங்கள் முகத்தை பார்க்கும்போதே வந்ததுலேருந்தே ஒரு சிரித்த முகமாக இருக்கீங்க. அது வந்து எப்படிங்க, அது எந்த ஒரு கஷ்டம் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த சிரித்த முகமாக இருக்கிறதுனாலயே உங்களுக்கு அந்த கடினமான ஒரு வேலையை கூட எளிமையாக இருக்குங்களா?
ஆ அதான் அப்படித்தாங்க.
காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
காலையில் அஞ்சே முக்கால் அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க.
ஆ சொசைட்டிக்கு எத்தனை மணிக்குள்ளே கொடுக்கணுங்க?
சொசைட்டிக்கு ஏழரைக்கு கொடுக்கணுங்க.
ஏழரைக்கு. ஓகே. இப்போ சாயங்காலம்
சாயங்காலம் ஆறரைக்கு கொடுக்கணும். ஆறே காலுக்கு கொடுக்கணும். கற கறக்கறக்கு ஆரம்பிக்கணுங்க.
ஆ கறந்துட்டீங்களா? இனிமே தான் கறப்பீங்க.
ஆமாங்க.
ஓகே. இப்போ மாடுகளுக்கு பால் கறக்கிறது நீங்கள் கையிலேயே கறந்துடுறீங்களா எப்படிங்கண்ணா?
இப்போ நாங்கள் கையில் தான் கறக்குறோங்க.
ஓகே. மிஷினெல்லாம் எதுவும் பயன்படுத்துறது இல்லை.
மிஷின் இல்லைங்க. நாங்கள் ஒன்றும் இல்லை பெருசாக போடாதனால மிஷின் ஒன்றும் வாங்கலைங்க.
ஓ ஆ ஓகே. இந்த ஏரியாவில் வந்து எங்கே சொசைட்டி இருக்குங்க?
சொசைட்டி சென்னம்பலத்தில் ஆரமாக இருக்குங்க.
ஆ ஆ
பொம்முடியில் நியூட்ரான் இருக்குங்க.
ஆ ஓகே.
பள்ளியாவளத்தில் ஆவின் இருக்குங்க.
இந்த மூணில் எது வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க?
நாங்கள் நமக்கு ஆவின் தான் லாபகரமாக இருக்குங்க.
ஓ, அதாவது அரசு துறையே நீங்கள் அணுகிறீங்க.
ஆமாங்க.
ஏன் அந்த ப்ரைவேட் இதில் எந்த அளவுக்கு இருக்குங்க?
இது ப்ரைவேட்டில் வந்து சில டைமில் பால் பற்றாக்குறையாக இருக்கும்போது ஏற்றி கொடுப்பாங்க.
ஆ ஆ
சில டைமில் அதிகமாக பால் உற்பத்தி ஜாஸ்தி ஆச்சுன்னா அவங்க குறைச்சிருவாங்க ரேட்டை.
ஆ ஆ ஆ
இது அப்படி இல்லை, ஆவின் அப்படி இல்லை, ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குங்க.
அதாவது ஒரு நேர்கோடுனா அந்த நேர்கோட்லேயே இருக்கும் இல்லைங்களா?
நேர்கோட்லேயே இருக்குது. ஆமாம்.
அது போக உங்களுக்கு பொங்கலுக்கு கன்ஃபார்மாக போனஸ் இருக்குது இல்லைங்களா?
ஆ அது இருக்குங்க.
இப்போ ஆவினில் வந்து ஊற்றும் போது நாங்கள் வந்து சொசைட்டியை வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம்.
ஆ
கிட்டத்தட்ட பதினோரு மணி வரைக்கும் நிறைய விவசாயிகள் வந்து தன்னுடைய பாலை வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்ட வந்து ஊற்றிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
அப்படிங்கும்போது நீங்கள் அதை நிறைய பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஏன் நம்ம வந்து ஒரு ஒரு பத்து மாடுகள் இருபது மாடுகள் நம்ம வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு அப்போ ஏதாவது தோணுச்சுங்களா?
இல்லை அது பண்ணணுங்க, ஃப்யூச்சரில் பண்ணணுங்க.
ஆ ஆ இப்போ நான் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, அளவாக ஒரு ரெண்டு மாடு வாங்கி நான் வந்து சின்னதாக ஒரு பால் கறக்கும் தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
பண்ணலாங்க. அதான் சரிங்க.
அவங்களுக்கு வந்து நீங்கள், நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறது தான், உங்களோட டிப்ஸ் என்னங்க?
ஆ என்னோடய டிப்ஸு நீங்கள் சொந்தமாக தோ செய்யணுங்க.
ஆ
சொந்தமாக செஞ்சோம்னா லாபகரமாக இருக்குங்க.
ஆ
நீங்கள் ஆள் வச்சு செஞ்சீங்கன்னா அது கட்டுப்படி ஆகாதுங்க.
ஓ ஆள் வச்சு செய்கிறதுன்னா எந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கண்ணா?
நாம் செய்கிற வேலையை இன்னொருத்தர் வச்சு செஞ்சோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கூலி கொடுக்கணும்.
ஆ ஆ
அப்புறம் நம்ம அந்த பால் கொண்டு போய் ஊற்றி அதுக்கு வர்ற காசு அவங்களுக்கு கொடுத்தா அப்புறம் மிச்சம் நிற்காது பார்த்தீங்கன்னா.
ஆ சுத்தமாகவே நமக்கு நிற்காது இல்லைங்களா?
ஆமாம், வருமானம் இருக்காது.
ஆ
நம்மளாம் சொந்தமாக செய்யணும். சொந்தமாக செஞ்சால் லாபமாக இருக்குது.
அதாவது லாபம் இருக்குது. மாடுகளுக்கு வந்து தீவனங்கள் நீங்கள் சொன்னீங்க, நல்லா பால் கறக்கணும் அப்படிங்கும்போது எந்த தீவனம் வந்து உடனே வந்து நமக்கு பால் உற்பத்தி அதிகப்படுத்துங்க?
ஆமாம், உடனே அது அதிகப்படுத்தாதுங்க.
ஆ
ஒரு பத்து நாள் அதை வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகுங்க.
ஆ
இன்க்ரீஸ் ஆகும்போது ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலாங்க.
ஆ
அப்புறம் மக்காச்சோள மாவு இருக்குது, கோதுமை மாவு இருக்குது, உளுந்து மாவு இருக்குது, புண்ணாக்கு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஃப்ளாட் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்.
இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்க அதை கொஞ்சம் பால் இன்க்ரீஸ் பண்ணலாங்க.
ஃபேட்டு.
இன்க்ரீஸ் பண்ணலாம், பாலும் இன்க்ரீஸ் ஆகுங்க.
ஓ ஓ சொசைட்டி வந்து ஆரம்பிக்கிறாங்க நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்குமே ஒரு சொசைட்டி வந்து அரசு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
இந்த சொசைட்டி வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்னதாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை சொல்லுங்கள்.
சொசைட்டி வர்றதுக்கு முன்னாடி அப்போ வீட்டில் தான் ஊற்றிட்டு இருந்தாங்க.
ஆ
அளவாக தான் அவங்க அப்போல்லாம் அளவாக தான் ஒன்று ரெண்டு தான் வச்சுருப்பாங்க வீட்டுக்கு மாடுக.
ஆ ம்
அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஊற்றிட்டு இருந்தாங்க.
ஆ
இப்போ சொசைட்டி வந்ததுனால நம்ம சொசைட்டிக்கு கொண்டு போய் ஊற்றுறோம்.
ஓகே ஓகே. இப்போ இந்த பஞ்சாயத்துக்கு சொசைட்டி எந்த ஆண்டு வந்ததுன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா?
இந்த பஞ்சாயத்துக்கு எண்பத்தஞ்சுலேருந்து ஒரு தடவை வந்திருக்குங்க.
ஆ ஆ
ஆவின் உருவாக்குனாங்க. அப்புறம் அது அப்படியே கொஞ்ச நாள் நாளாக அதை விட்டுட்டாங்க.
ஆ ஆ அதுக்கப்புறம் தான்
ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக அப்புறம் ப்ரைவேட்காரங்கெல்லாம் வந்து ஆவின் பால் பால் பண்ணை உருவாக்கிக்கிறாங்க.
ஆ உருவாக்கிறாங்க. இப்போ ஆவின்ல, அதாவது ஆவின் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் செக்டார், இந்த சைடு ஹட்சன், அரோமா, இன்னொன்று சொன்னீங்களே நியூட்ரா அப்படிங்கிற மாதிரி ப்ரைவேட் செக்டார்ஸும் இருக்குது.
ஆமாம், நியூட்ரான் நியூட்ரான்
நான் சந்திக்கக்கூடிய மாட்டுப்பண்ணை உரிமையாளர்களில் ஒருமித்த குரலாக இருக்கிறது என்னென்னா, ஆவின் தான் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் எங்களுக்கு ப்ரைவேட் சொசைட்டி பெஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க. அப்போது உங்களுடைய கண்ணோட்டத்தில் ஆவின் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆவின் தான் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. ஆமாங்க.
அதில் நீங்கள் என்ன பயன் பெற்றிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு வார்த்தையில் சொல்லுங்கள்.
பயன்பட்டுருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதான் ப்ரைவேட்டுக்காரங்க வந்து அதிக கொள்முதல் பண்ணும்போது ரேட் கம்மி பண்ணுவாங்க.
ம்
கம்மியாக பால் அவங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்கும்போது கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாங்க.
ஆ
அவங்க வந்து அவங்க வைக்கிறதா ஒரு ரேட்டாக இருக்கும்.
ஆ ஆ
இது ஆவின் அப்படி இல்லை, கவர்மெண்ட் ரேட்டு ஒரு ரேட்டுன்னா ஃபிக்ஸடாக இருக்கும், அப்படி வருங்க.
ஆ ம் ஆ அதனால் இதை பயன்படுத்திக்கலாம்.
அதனால் ஆமாங்க.
சரி, யாராவது உங்ககிட்ட பால் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் தர ரெடியாக இருக்கீங்களா?
பால் வேணும்னு கேட்டால் அது சொசைட்டி பொறுத்தாங்க.
ஆ
அதாவது வந்து கவர்மெண்ட்டுக்கு பத்தாத சமயம் பார்த்தா கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
நீங்கள் அங்கே கொடுத்து அவங்க உங்ககிட்ட இருந்து வாங்கிக்க சொல்லு சொல்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நாங்கள் தனியாக ஊற்றுனா நீங்கள் ஒரு நாளைக்கு அதிகமாக கொண்டு வருவீங்க, ஒரு நாளைக்கு கம்மியாக கொண்டு வருவீங்க.
ம் ம்
அப்போ வந்து அங்கே வந்து பாதிக்கப்படும் இல்லைங்க.
ஆ ஆ
அதனால் வந்து அவங்க அங்கேயே வந்து வாங்கிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஆனால் சில இடங்கள்ல ஆவின்லேயே முப்பத்தி நாலு ரூபா அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் நாற்பது ரூபா சொல்கிறீங்களே.
ஆமாம், இப்போ கூடுதல் விலையெல்லாம் தர்றாங்க கவர்மெண்ட்லேருந்து.
ஆ ஓ முப்பத்தி நாலு ரூபாங்கிறது கிடையாது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆனால் நேற்று கூட நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணேன்னு நினைக்கிறேன். முப்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க.
அதாங்க, அதாவது ஃபிக்ஸட் ரேட் வந்து அவங்க முப்பத்தி நாலு ரூபா வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் அதில் விட நம்ம ஃபேட்டு எஸ்என்எஃப் சேர்ந்து வர்றப்போ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வருங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இப்போ பால் வந்து பற்றாக்குறையாக இருக்கிறதுனால ஊக்கத்தொகைன்னு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில்.
ஆ ஆ ஆ
அதனால் ரேட்டு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சி இப்படி வருங்க.
ஓகே. ஊக்கத்தொகை அப்படிங்கிறது என்னங்க?
அதாவது வந்து பால் பால் வந்து நமக்கு பற்றாக்குறையாக இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து நமக்கு வேணும், கவு கவர்மெண்ட்டுக்கு வேணும். கவர்மெண்ட்டுக்கு வேணுங்கும் போது அதிகம் கொடுத்து வாங்குறது மாதிரிங்க.
ஓ, அதுதான் அந்த ஊக்கத்தொகை அப்படிங்கிறது.
ஆமாங்க,
நீங்கள் போனஸ் அப்படிங்கிறது எனக்கு நிறைய நாள் இந்த ஒரு டவுட் இருக்குது. இந்த போனஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஒரு வருட காலங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பால் வந்து ஊற்றுறீங்களோ அதுக்கு ஒரு ரூபாங்கிற கணக்கு போட்டு தான் போனஸ் தருவாங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, அப்படித்தான் கொடுப்பாங்க.
அப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டருன்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது லிட்டர் நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
வருடத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பதாயிரம் லிட்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு ரூபா போட்டு ஒன்பதாயிரம் ரூபா உங்களுக்கு போனஸ்ன்னு கொடுப்பாங்க.
ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டு எட்டா ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம் லிட்டர் கொடுப்பேன். ஆமாம், ஒம்பதாயிரம் ரூபா போனஸ் கொடுப்பாங்க.
ஓ, அதுதான் போனஸ் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. எனக்கு ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சேன். இதில் அதிகபட்ச பால் வந்து சொசைட்டிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது லிட்டர் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு போனஸ் எவ்வளோ வருங்க?
சரி சரிங்க.
ஜாஸ்தியாக வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, நிறைய தகவல்கள் சொன்னீங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க.
ஆ nine zero nine two seven nine one four nine ஜீரோங்க.
ம். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வட பொன்முடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்த நவநீதன் அப்படிங்கிற ஒரு அண்ணனை வந்து சந்திச்சோம். அவர் வந்து சிறிய மாட்டுப் பண்ணை வந்து எப்படி ஆரம்பிச்சாரு, ஐடி படிச்சிருந்தாலும் ஒரு பவுண்டரியிலிருந்து நான் வந்து என்னுடைய விவசாயம் சார்ந்த தொழிலை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை வந்து நீங்கள் இன்னைக்கு பார்த்து ரசிச்சிங்க. தொடர்ந்து சிவா அருண் டிவியை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சிவா அருண் டிவி இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.